தொடர்ந்து வர மாட்டேங்குது. இப்ப நெல்லையில எடுத்துக்கோங்க, ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, அஞ்சு ஆறு வருஷமா லவ் பண்ணதா சொல்றாங்க. அவன் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு சகோதரனா இருக்கான், இது வேற கம்யூனிட்டியை சார்ந்த பொண்ணா இருக்கு. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு கம்யூனிஸ்ட் ஆபீஸ்ல போய் சிபிஎம் அலுவலகத்துல போய் எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, எங்களை பதிவு பண்றதுக்கு, இந்த திருமணத்தை பதிவு பண்றதுக்கு எங்களுக்கு கைடன்ஸ் கொடுங்கன்னு கேக்குறாங்க. அவன் ஐடன் கைடன்ஸ் கொடுத்து அனுப்புறான். உள்ள போய் மொது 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 போதுன்னு போய் அடிச்சு நொறுக்குறாங்க ஆபீஸ, கம்யூனிஸ்ட் ஆபீஸ. சாதி வெறி கொண்டு தாக்குறான். பதிமூணு பேர் அதுல இப்ப வழக்கு வாங்கி உள்ள கிடக்கான். ம் நீ எதுக்கு போய் நீ அடிக்கணும்? உன்னை நீ வந்து அதுல ஒருத்தன் உடனே இங்க இந்த பிஎம்டில இசைக்கு ராஜான்னு சொல்லி ஒரு சகோதரன், எதுக்கெடுத்தாலும் அந்த சேகு வேற பக்கத்து வீட்டுக்காரன் மாதிரியே ஒரு எண்ணம் நினப்பு. ஏன்னா உலகத்தில் அநீதி எங்க நடந்தாலும் சரி பொங்கி எழுந்து இவர் உடனே வந்துருவாரு. போய் அவன் ஆபீஸ போய் அடிச்சு நொறுக்குனது நியாயமா? நியாயமாடா? கம்யூனிஸ்ட் ஆபீஸ போய் அடிச்சு நொறுக்குனது நியாயமா? நியாயமான கேள்வியை நியாயமான முறையில கேளு. அவங்க அப்படித்தானே சொல்லிருக்காங்க. போடா காவல் நிலையத்துல போய் பதில் சொல்றா, காவல் நிலையத்துல போய் பேசுறா, என் பிள்ளை காணும் அங்க போய் பேசுறா அப்படின்னு சொல்லி சொல்லித்தானே அறிவுறுத்துறேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ போட்டு அடிப்பியோ, கம்யூனிஸ்ட் ஆபீஸ் அடிச்சு நொறுக்குவா, அவங்க வேடிக்கை வைப்பாங்களா? ஒன்னு சரி, அடிச்சு நொறுக்கிறவன கைது பண்ணுது காவல்துறை, தன்னுடைய வேலையை செஞ்சு கைது பண்ணுது. இதுல இந்த எஸ்ஐ ராஜாக்கு எங்க வேர்க்குதுன்னு தெரியல. ம் உடனே வந்து எவன் பத்த பிள்ளைக்கோ வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற நீ யாரா, மாமா வேலை பாக்குற பாக்குற கம்யூனிஸ்ட் அப்படின்னு அப்படி எப்பயும் போல நெஞ்ச புடைச்சுக்கிட்டு வெளியில வந்து பேசிட்டு உனக்கு என்ன தியாத உன்னை பேசணும். ம் ஒரு அறிவு சார்ந்து பேசுறமா, இந்த மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயத்த பேசுறமா, அந்த மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலை வேலையை வந்து பேசுறமா? ஒரு கழுதையும் கிடையாது. உன் வீட்டுல வந்து எவனா அடிச்சு நொறுக்கி விட்டு போயிட்டான்னா எஃப்ஐஆர் போடாம காவல்துறை வேடிக்கை பார்க்குமா? எஃப்ஐஆர் போடத்தானே செய்யும். உடனே கைதுக்கு இவர் கண்டனம் தெரிவிச்சார். இவர் கண்டனம் தெரிவிச்ச உடனே அப்படியே இந்த திராவிட மாடல் அடிச்சு அஞ்சு நடுநடுங்கிறோம். கேவலம். என்னத்தையாவது ஒன்ன பேசி விட்டுறது, என்னத்தையாவது ஒன்ன செஞ்சு விட்டுருவோம் போயிருவோம்னு நினைக்கிறது. படிப்பாளிகள் எத்தனை உழைப்பாளிகள் வந்து இந்த மண்ணுக்கும் இந்த மனிதர்களுக்கும் மனித கூட்டத்திற்கும் வாழ்ந்து விட்டு போயிருக்கேன், பங்களிப்பை செஞ்சுட்டு போயிருக்காங்கிற அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுக்கு துப்பு இல்ல, நாதி இல்ல. ம் வெக்கம் இல்லாம அவன் எவன் பெத்த பிள்ளைக்கு இவன் யாரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு, இவன் யாரு, நீ யாரு, நாங்க நீ யாரு? ம் ஆபீஸ போய் நீ அடிப்ப உடப்ப உன்னை வந்து கேட்காம விட்டுருவானோ? முக்கி கட்டு பேசுற, என்னடா பேசுறீங்க, இல்ல என்னடா பேசுறீங்க, இல்ல ஒரு நடந்த அநீதிக்கு போய் வந்து முட்டு கொடுக்கறதாடா? வயசு பூர்த்தி செய்த ஆணும் பதினெட்டு வயசு பூர்த்தியான பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளாமலே சேர்ந்து வாழலாம்னு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. இது தெரியல. சட்டம் ஒண்ணு சொல்லுது, நீ ஒண்ணு சொல்ற. மக்களுக்கு உள்சாதியில தான் கல்யாணம் பண்ணணும், சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணக்கூடாது. சண்டை வருதா, அந்த சண்டைக்கு காரணமா இருக்கக்கூடிய அந்த காதலை தூக்கி ஓரமா வச்சுட்டு நம்ம போவோம். ஆயிரத்துல ஒண்ணு தப்பி தவறி இந்த மாதிரி பல வருடங்கள் நேசிச்சு நான் இல்லை நீ இல்லைன்னா நான் வாழ முடியாது, நான் இல்லைன்னா நீ வாழ முடியாது அப்படிங்கிற நிலை எடுப்பாங்கடா, எடுப்பாங்க. இதுக்கு வந்து நம்ம ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து காவல்துறையும் சட்டமும் சேர்ந்து பாதுகாப்பு கொடுக்கும். அதை தடுக்கிறதுக்கு எந்த கொம்பனுக்கும் அருகதை கிடையாது, தகுதி கிடையாது, தராதரம் கிடையாது.
நீ இருக்கிறதுக்கெல்லாம் ஓடியாந்து வந்து முட்டு கொடுக்கறதுக்கு நீ ஒன்றும் சேகுவரா பக்கத்து வீட்டுக்காரன்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால உன்னுடைய நிலையை பார்த்துக்கிட்டு எப்படியோ உன் மக்கள்கிட்ட இருந்து அறுவடை செய்யணும், நீ வந்து சுகபோகமா வாழணும், இதுக்கான பங்களிப்பை நீ என்ன தேவைன்னு செஞ்சு சுரட்டை எழுதுக்கிட்டே போகணும்னு நீ நினைக்கிற. இதை தவிர நீ சமூகத்துக்கெல்லாம் எந்த பங்களிப்புமே செய்யல ராஜா. கருத்தியல் உள்ள ஆண்மகன் தான் வரலாற்றில் பேசு பொருளா நிற்பான் கடைசி வரைக்கும். மண்டையில சரக்கில்லாதவைய மண்ணுக்கும் கேவலமா ஒரு களிமண்ணுக்கும் கேவலமா கீழே போயிருவான் ஒரு நாள்.